ரெடி கேஷோட வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காதுங்க. 1,69,000 ரூபாய் உங்க கையில இருந்தீங்கன்னா வந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருங்க. லோக்கல் நம்பர்ல ஒரு 2014 மாடல்ல ஆல்டோ 800 பக்காவா இருக்குங்க. வெறும் 1,69,000 ரூபாய், 2014 மாடல், ரெண்டு வெறும் 79,000 ரூபாய்க்கு ஓட்டி பழகுறதுக்கு ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனோட ஒரு அருமையான வண்டிங்க டாடா இண்டிகா. வணக்கம், நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ். இது எங்க இருக்குன்னா Oothukuzhi road, Karumarampalayam bus stand, Muthu finance opposite, Anu sweet பக்கத்துல இருக்குங்க. பிரான்ச் 1ல இருக்க லோ பட்ஜெட் 79,000 ரூபாய் வண்டியில இருந்து ஹை வேரியன்ட் லோ பட்ஜெட் வண்டி வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்ப ஃபர்ஸ்டா பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா Hyundai Eon 2016 model petrol variant 2,27,000 ரூபாய்க்கு தர்றாங்க. 360 கேமரா வந்துருதுங்க. நம்ம பார்க்க போற வண்டி எல்லாமே பாதிக்கு பாதி லோன் பண்ணிக்கலாம். 2014 மாடலுக்கு மேல பாத்தீங்கன்னா பேங்க் லோன் ஆகுங்க. நம்ம அடுத்ததா பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஆல்டோ 800. ஒரு நல்ல கண்டிஷன்ல ஆல்டோ 800 எல்லாரும் கேட்டிருந்தீங்க. 2011 மாடலுங்க. வெறும் 1,79,000 ரூபாய்க்கு தரோம். பாதிக்கு பாதி லோன் பண்ணிக்கலாம். அதே நீங்க திருப்பூர் கோயம்புத்தூர் கஸ்டமர் இருந்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா அந்த வண்டி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஃபேமிலிக்காக லேட்டஸ்டான வண்டி ஒன்று தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் Hyundai Eon Era Plus 2017 model, power steering, power window, வண்டி எந்த கிராச்சும் இல்ல, பக்காவா இருக்குங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,75,000 ரூபாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 50,000 ரூபாய் இருந்துச்சுன்னா பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. நீங்க திருப்பூர் கோயம்புத்தூர் கஸ்டமரா இருந்தா ஒரு 70 ரூபா கட்டினீங்கன்னா லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். பிளாக் கலர்ல ஜம்முன்னு ஒரு வண்டி தேடுறீங்களா? உங்களுக்காக தான் ஃபோர்டு ஃபிகோ 2012 மாடல். இதுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,99,000 ரூபாய் மட்டும்தாங்க. டீசல் வேரியன்ட், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பக்காவா இருக்குங்க. சீட் கவர் லெதர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. பக்காவான ஒரு வண்டி, வாங்க எடுத்துக்கலாம். நீங்க ஒரு 50,000 ரூபாய் இருந்துச்சுன்னா இதுக்கு நீங்க லோன் பண்ணிக்கலாம். லோக்கல் நம்பர்ல லோ பட்ஜெட்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் அது Chevrolet Spark 2010 model, AC, power steering, power window எல்லாமே வந்துருங்க. இதுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,39,000 ரூபாய். ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுத்தாலும் 50,000 ரூபாய் இருந்தா லோன் பண்ணிக்கலாம். ஓட்டி பழகுறதுக்காக வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? ஓட்டி பழகுறது மட்டும் இல்லைங்க, ஓட்டி பழகிட்டு ஜம்முன்னு வச்சுக்கிறதுக்கான ஒரு வண்டிங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட் ஆல்டோ K10. இது வந்து நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,99,000 ரூபாய் மட்டும்தாங்க. கேஷோட வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுத்துடலாம். பாதிக்கு பாதி லோன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஒரு பிளாக் கலர்ல ஜம்முன்னு ஒரு ஹுண்டாய் சாண்ட்ரோ தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் 2010 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா 2030 வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் இருக்குங்க. இதுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,30,000 ரூபாய். வாங்க, நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். ரெடி கேஷா வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்டா பண்ணிக்கலாம். லோன் பண்றதுன்னா பாதிக்கு பாதி பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா தாங்க. ஹுண்டாய் i10 ஹப்பா இன்ஜின்ல வந்துருங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. வண்டி பக்காவா இருக்கு. வாங்க பார்க்கலாம். Power steering, power window, AC working condition, நாலு டயரும் பக்காவான கண்டிஷன்ல இருக்குங்க. வெறும் 2 லட்ச ரூபா தாங்க. நீங்க வெறும் 50,000 ரூபாய் இருந்தீங்கன்னா இதுக்கு லோன் பண்ணிக்கலாம். வாங்க, நேர்ல வாங்க. ரெடி கேஷ் வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்டா பண்ணிக்கலாம். நீங்க ஒரு ஜெர்மன் லவரா? வோல்க்ஸ்வேகன்ல ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? வோல்க்ஸ்வேகன்ல வென்டோ 2011 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. Diesel variant. இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,49,000 ரூபாய் மட்டும்தாங்க. இது ஒரு diesel variant, Highline top variant மாடலுங்க. Power steering, power window, AC working condition, tyre நாலும் பக்காவான ஒரு கண்டிஷன்ல இருக்கு. 1 லட்ச ரூபாய் கட்டினீங்கன்னா இதுக்கு லோன் பண்ணிக்கலாம். வெறும் 1,69,000 ரூபாய்க்குங்க. லோக்கல் நம்பர்ல ஒரு 2014 மாடல்ல ஆல்டோ 800 பக்காவா இருக்குங்க. வெறும் 1,69,000 ரூபாய், 2014 மாடல். ரெடி கேஷோட வாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காதுங்க. 1,69,000 ரூபாய் உங்க கையில இருந்தீங்கன்னா வந்த வண்டியை எடுத்துட்டு போயிட்டே இருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஹுண்டாய் எக்ஸன் 2017 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல டீசல் வேரியன்ட். இதுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய் தாங்க. வெறும் பெஸ்டா இருக்கா? நீங்க வெறும் 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ரெடி கேஷோட வாங்க, இன்னும் பெஸ்டா பண்ணி தரலாம். நீங்க ஒரு ஆட்டோமேட்டிக் லவரா? வீட்ல யாராவது ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறாங்களா? 2017 மாடல் ரெனால்டு குட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. பாத்தீங்கன்னா வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 3,50,000 ரூபாய். 50,000 ரூபாய் இருக்கா உங்களுக்கு? சிபில் நல்லா இருக்கா? இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். செவர்லெட் ஸ்பார்க்குங்க. 2013 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன், பெட்ரோல் வேரியன்ட். இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,75,000 ரூபாய் மட்டும்தாங்க. ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பண்ணிக்கலாம். வண்டி பக்காவா இருக்குங்க. வெறும் 79,000 ரூபாய்க்கு ஓட்டி பழகுறதுக்கு ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனோட ஒரு அருமையான வண்டிங்க. டாடா இண்டிகா 2006 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல இருக்குங்க. நேர்ல ரெடி கேஷோட வாங்க, இன்னும் பெஸ்டா பண்ணிக்கலாம். மாருதியில ஒரு லோ பட்ஜெட்ல கம்ஃபர்டபுளா ஒரு வண்டி தேடுறீங்களா? மாருதி வேகனாருங்க. வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு தர்றாங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2014 மாடல். வெறும் 50,000 ரூபாய் இருக்கா? பேங்க் லோன் பண்ணிக்கலாம். நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். 1 லட்ச ரூபாய் உங்க கையில இருக்கா? லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நேர்ல வாங்க. ஒரிஜினல் பாடி கண்டிஷன்ல எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத ஒரு வண்டிங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ 2011 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல பெட்ரோல் வேரியன்ட். இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,99,000 ரூபாய் மட்டும்தாங்க. நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்குங்க. எங்க பார் ஆல்டோ, ஆல்டோ, ஆல்டோ. ஆல்டோ 800 வண்டி பக்காவான கண்டிஷன்ல இருக்குங்க. 2013 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வேரியன்ட். 28 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குங்க. ஒரு கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க. இது கஸ்டமர் கேட்கிற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 2,47,000 ரூபாய் மட்டும்தாங்க. இது உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் இருக்கா? பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ஒரு ரூபா கட்டினீங்கன்னா அந்த வண்டிக்கு லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். நிறைய பேர் பழைய வீடியோ பார்த்துட்டு கால் பண்றீங்க வீவர்ஸ். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். இன்னைக்கு பார்த்தது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரான்ச்ல இருக்க வண்டி மட்டும்தான். 50 100 வண்டி இருக்குங்க. செகண்ட் பிரான்ச்ல இருக்கு. மறக்காம நெக்ஸ்ட் வீடியோல பாருங்க. மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம் வீவர்ஸ். ஹர்ஷா கார்ஸ்ல இருந்து ராஜி. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.